அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று ஒரு அற்புதமான திரைப்பட பாடலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று பாடுவார்கள். நீங்கள் தெய்வமாக மாற முடியும். நீங்கள் தெய்வமேதான். ஆனால் நீங்கள் தெய்வம் என்பதை தெரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறீர்கள். மனம் எவனுக்கு உள்ளதோ அவன் மனிதன் என்று அழைக்கப்படுகிறார்கள். மனம் யாருக்கு இல்லையோ அவன் தெய்வமாக மாறுகிறான். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று ஒரு திரைப்பட பாடல் வரும். குழந்தைக்கு மனம் என்பது கிடையாது. ஒரு ஆறு மாத குழந்தை, ஒரு வருட குழந்தையை பார்த்தால் அது எந்த நேரம் சிரித்துக் கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு முன்னூறு முறையாவது அது சிரிக்கிறது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். தூக்கத்தில் கூட அது சிரிக்கிறது. இறைநிலையோடு, ஆண்டவனோடு, கடவுளோடு, தெய்வத்தோடு அது பரஸ்பரமாக இணைப்பில் இருக்கிறது. அது தெய்வத்தை, கடவுளை தூக்கத்தில் கூட காண்கிறது. அதனால் அது சிரித்துக் கொண்டே இருக்கிறது. அப்போ மனம் இல்லை, அது தெய்வத்திற்கு சமமானதுதான். குழந்தை என்பது ஒரு தெய்வம்தான். வீட்டிலேயே தெய்வத்தை வைத்துக் கொண்டு வெளியெல்லாம் போய் அலைகின்ற நிலையில் இருக்கின்ற மக்களை பார்க்கும்போது என்னவென்று சொல்வது? ஐந்து வயதிற்கு மேல்தான் அந்த குழந்தைக்கு மனமானது வெளியே வருகிறது, செயலுக்கு வருகிறது. அது வரைக்கும் அது தெய்வம்தான், கடவுள்தான், ஆண்டவன்தான், பரம்பொருள்தான், பரமசிவன்தான், பரம பிதாதான். எத்தனை பேருக்கு இது தெரிகிறது?
பரமபிதா என்று சொன்ன பிற்பாடு இயேசு அவருடைய தேவ வார்த்தைகளாக சில வார்த்தைகளை உதித்திருப்பார். நீங்கள் குழந்தையாக மாறாதவரை என்னுடைய ராஜ்யத்திற்குள் உள்ளே வர முடியாது, பிரவேசிக்க முடியாது என்று கூறியிருப்பார். அறுபது வயது எழுபது வயது எனக்கு ஆகிவிட்டதே, நான் எப்படி மறுபடியும் குழந்தையாக மாறுவது என்று மடத்தனமான கேள்வியைத்தான் மக்கள் கேட்பார்கள். அவர் சொன்னது உருவத்திற்கல்ல, வயதிற்கல்ல, மனதிற்கு. நீங்கள் மனதால் குழந்தையாக மாறாத வரை என்னுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது, உள்ளவே வர முடியாது என்றுதான் கூறினார். நாங்கள் மனதளவில் குழந்தையாக மாறுவதா? ஆமா. குழந்தைக்கு மனது இருக்கிறதா? இல்லை. அப்போ மனம் எவனுக்கு இருக்கிறதோ அவனை மனிதன் என்று அழைக்கிறோம். மனுஷா, சமஸ்கிருதத்துல மனுஷா நான் மனம் எவனுக்கு இருக்கிறதோ அவன் மனுஷா. ஐந்து வயது வரை குழந்தையாக இருக்கின்ற மனிதன் ஐந்து வயதிற்கு அப்பால் அவன் மனிதனாக மாறிவிடுகிறான். வாழ்க்கையிலே மறுபடியும் அவன் மனமில்லாத நிலையை உருவாக்கி கொண்டு மறுபடியும் அவன் குழந்தையாக மாற வேண்டும் மனதளவிலே. அப்ப எப்போது அவன் மனதை இல்லாமல் செய்கிறானோ, மனதை எப்போது சாகடித்து விடுகிறானோ, மனம் இல்லாத செய்கின்ற மனம் இரக்கம் கலையை கற்றுக்கொண்டு மனம் இல்லாத ஒரு நிலைக்கு மனிதன் எப்போது மாறுகிறானோ அப்போது அவனும் தெய்வம்தான். இதைத்தான் சித்தர் பெருமக்கள், மனிதர்களே நீங்கள் தெய்வங்கள் தான், பிறந்த போது தெய்வமாக பிறந்தீர்கள், ஐந்து வயது வரை தெய்வமாக தான் வாழ்ந்தீர்கள். ஆனால் மனம் உங்களுக்குள்ளே அழுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த மனம் என்ற விதையால் தான் நீங்கள் பிறப்பெடுத்தீர்கள். அது வெளிவருவதற்கு ஐந்து ஆண்டுகள் ஆனது. அது வெளிவந்த பிற்பாடு தெய்வமானது உள்ளே போய் அமுங்கி கிடக்கிறது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள்.
நல்ல ஆலயங்கள் தான் தெய்வ அம்சம் பொருந்திய ஆலயங்கள். அந்த தெய்வ அம்சம் பொருந்திய ஆலயங்களை கவனிப்பாரற்று போய்விட்டால், பராமரிப்பு இல்லாமல் போய்விட்டால், அதற்குள்ளே ஆந்தைகளும் கோட்டான்களும் பாம்புகளும் எல்லாம் வந்து சேர்ந்து அதை பாழடைந்த ஆலயமாக மாற்றிவிடும். அந்த தெய்வ அம்சம் அந்த ஆலயத்தை விட்டு வெளியேறிவிடும். அதுபோல தெய்வ அம்சம் கொண்ட மாளிகைதான் உங்களுடைய மனம். அந்த மனத்தில் கோட்டான்கள், ஆந்தைகள், மற்ற எல்லா தீய சக்திகள் எல்லாம் உள்ளே வரும்போது தெய்வ அம்சமானது உங்களுக்குள்ளே மறைந்து போகிறது, வெளியேறி விடுகிறது. அப்போ மனம் என்றால் என்ன? அந்த மனம் எவ்வாறு உருவாகிறது? அந்த மனதை எப்படி கையாள்வது? அந்த மனதை எப்படி இறக்கச் செய்வது? மனமில்லாத நிலைக்கு எப்படி நாம் உயர்வது? இதையெல்லாம் கற்றுக்கொண்டால் இந்த பிறவியிலேயே நீங்கள் மனமில்லாத நிலைக்கு வந்துவிட்டால் நீங்கள் தெய்வமாக மாறிவிடுவீர்கள் என்பது நூறு சதவிகிதம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். நீங்கள் யாரையெல்லாம் அவதாரங்களாக வணங்குகிறீர்கள்? சீரடி சாய்பாபா, ராகவேந்திரர், ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், இப்படி அரவிந்தர், அன்னை மிரா, நீங்கள் கண்ணால் கண்ட மனிதர்களாக இருந்தவர்கள் தெய்வங்களாக மாறி அவர்களை பல கோடி மக்கள் வணங்குகின்ற நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டவர்கள் அவர்கள். அவர்கள் மனமில்லாத நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டதால் தான் அவர்கள் தெய்வங்களாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து வருகிறார்கள், உலகம் உள்ள வரைக்கும் வாழ்வார்கள். அவர்கள் கூறுவது என்னை போல் உங்களாலும் மாற முடியும். அவர்களுடைய உபதேசங்கள், அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் எல்லாமே, மனிதா, நான் எப்படி அவதாரமாக மாறினேனோ உங்களாலும் மாற முடியும், அதற்குண்டான அறிவுரைகளை கூறியிருக்கிறேன், அதை கேளுங்கள், அதை பின்பற்றுங்கள், நீங்களும் தெய்வமாக மாறலாம் என்று காட்டு கத்தலாக அவர்கள் கூறி சென்றாலும் கூட செவடன் காதில் சங்கு ஊதியது போல அவர்களுடைய உருவத்தை போய் வணங்குகிறீர்களே தவிர அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்றுவதே இல்லை.
அதனால் நீங்கள் தெய்வமாக மாறப்போவதும் இல்லை. நாளுக்கு நாள் மனிதனுடைய மனங்கள் வக்கிரக புத்தியிலே மிருகங்களை விட மிக மோசமாக கேவலமாக மாறிக்கொண்டு வருகிறது இன்றைய காலகட்டங்களில். சிறு குழந்தையாக தெய்வங்களாக இருக்கின்ற அந்த தெய்வங்களையே பாலியல் வன்முறை கொடுமைக்கு ஆளாக்கி அந்த குழந்தை தெய்வங்களை அழிக்கின்ற மிருகத்தனமான மக்கள் உருவாகி வருகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது மனிதனுடைய மனம் எந்த அளவுக்கு வக்கிரமாக மாறி வருகிறது. அந்த நிலையிலிருந்து மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், உயர்த்தி கொள்ள வேண்டும். அவன் தெய்வம்தான், அவனுக்குள்ளேயே தெய்வம் அமர்ந்திருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் உங்களாலும் தெய்வமாக கடவுளாக மாற முடியும் என்பது நூறு சதவிகிதம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். தெய்வங்களாக மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.